வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு ரெண்டு கண்ணு மாடு இருக்குது. ரெண்டுமே கெடேரி கண்ணு, ரெண்டுமே 4 பல்லு. அதெல்லாம் இந்த கெடேரி 2-3 வீடியோ போட்டு விற்கலன்னு சொன்னால் நல்லா கரியேறி இருக்குதுங்க. நல்லா தீனி தண்ணி குடிக்குது, அதனால நல்லா இருக்குது. 18 ரூபா விலை போட்டிருந்தது. இது இந்த சிந்து கிராஸ்னு ஓட்டுறதுனாலங்க அது விலையை கேட்டாங்க. சேலம் சைடு கேட்குறாரு ஒருத்தர், 2-3 பேர் எல்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் ஜாயிண்ட் வாடகை கிடைக்காம இருக்குது. பட்டவான்ஸும் வாங்காமல் வச்சுருக்கிறேன். ஏதாவது பக்கத்தில் கேட்டால் கொடுக்கலாம், இல்லை ஏதாவது ஜாயிண்ட் வாடகை கிடச்சாலும் போகிறது கோயம்புத்தூர் சைடு இந்த மாதிரி இப்போ போயிட்டுருக்குது. அந்த மாதிரி கிடச்சாலும் கொடுக்கலான்னு வச்சுருக்கிறேன். அடுத்துங்க நல்ல கண்ணாயிடுச்சு. குறக்கடவு அதெல்லாம் எதுவும் கிடையாது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. இது 4 பல்லு. இது சாயங்கால டைம், நாளைக்கு மடியோடு எடுத்து போடுறேன். இருந்தாலும் ஒரு டைம் போட்டு விடலாம், நம்ம வீடியோ எதிர்பார்த்துட்டு ஓடு போடுறேன். இது 4 பல்லு. காம்பு இப்போல்லாம் பால் கறந்த மணிக்கு சாயங்கால டைம் தீனி வச்சுட்டு திங்கிட்டேன். காம்பு கறக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. சின்ன காம்பு தான், உருவி கறக்கிறதுக்கு மடிச்சு கறக்கிறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. 4 பல்லு கெடேரி மாடு, கொஞ்சம் அளவான மாடு. இப்போ என்கிட்ட வந்து எனக்கு மாடு தேவன் தனியும் நல்லா குடிக்குது. இதோட கன்று பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்துல இருந்தது. பூரா பழைய கண்ணுக்குட்டிக்கே விட்டு கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா கிச்சுன்னு இருக்குது. கெடேரி கன்று, சுழி சுத்தமான கன்று, கண்ணு கெடேரி கன்று, நடுத்தலை சுட்டியோட அருமையான கண்ணுங்க. 4 பல்லு மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 30,000 தான் இதோட விலையே. மாடு கொஞ்சம் இழைச்சிருக்குதே, கொண்டு போய் நல்லா தீனி தண்ணி கொடுத்து பக்குவம் பண்ணு. 30,000 தான் இதோட விலை. அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இது 4 பழுத்த. இது ஒரு ஷார்ட் வீடியோ கூட எடுத்திருந்தேன். 4 பல்லுங்க. ஹே கண்ணு கெடேரி கண்ணு, சூப்பர் கண்ணு. நீங்கள் 4 3.5 பால் கறந்துக்கலாம். கறந்த மாதிரி இது 4 3 7 லிட்டருக்கு பாலுக்கு கேரண்டி நான் தர்றேன். 4 3 7 லிட்டர் வெறும் மாடு தேவனதே நிற்கிது. 4 பல்லு கெடேரி, பதிவான மாடு, அவ்வளோதான். வேறு இதில் சொல்லிக்கிற அளவுக்கு எந்த குறை குற்றங்கள் எதுவும் இல்லை. இந்த கெடேரி ஆச்சுங்களா. இதோட கண்ணு பார்த்தீங்கன்னா நல்ல செம்பூத்து கண்ணு, கெடேரி கண்ணு. அதுவும் பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான கண்ணு. இது ரெண்டு மாடு ஆச்சுங்களா. இதுவும் கெடேரி கண்ணு, அதுவும் கெடேரி கண்ணு. இப்போ ரெண்டும் போட்டது நவால் வல் போட்டிருக்கிறேன். அடுத்து கையிருப்பு என்னென்னா இதெல்லாம் 2 நாளைக்கு பார்த்துட்டு போகலான்னு வச்சுருக்கிறேன். இது கண்ணு காலங்கண்ணு, பச்சை கண்ணு காலங்கண்ணு மாடு.
மாடு அளவான மாடுதான். அளவான மாடுனா நெம்ப சில்லு கிடையாதுங்க. இதெல்லாம் கறந்த மடி. இப்போ பால் ஒரு 1 1.5 இடத்துல வருது. இன்னும் 2-3 நாளைக்கு பார்த்துட்டு அப்புறம் நம்ம வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கிறேன். பல்லு கடமுளப்பத்தை அருமையான மாடுங்க. இது எப்படி 2 நாளைக்கு பாட்டு போடலான்னு வச்சுருக்கிறேன். இது ஒரு மாடு இருக்குது. இதுக்கெல்லாம் அட்வான்ஸ் போட்டிருக்காங்க. இந்த சென மாடு ஒரு டவுட்டில் நிற்கிது. எப்படி டவுட்டிங்கன்னா, இது ஒருத்தருக்கு பேசியிருக்கிறேன், இருந்தாலும் ஒரு 2 நாளைக்கு பார்க்கலாம்னு வச்சுருக்கிறத ஒரு காரணத்துக்காக நடப்பில் சொல்கிறேன். அடுத்து இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டு. இதெல்லாம் கையிருப்பு. இப்போ விலையை நான் சொல்லவே இல்லை. இது ரெண்டுக்கும் எப்படி என்னங்கிறத பார்த்துட்டு சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் அதுக்கு இடையில இங்கே வந்து பார்த்தாலோ டீட்டெயில் கேட்டாலோ அது முழு தகவல் இருக்காது. இதோட கன்று பார்த்தீங்கன்னா இது மாடு நல்லா பெருவெட்டு, ரெண்டாம் நீத்து கிடையாது எனக்கு இதுவுமே. இதோட இது பார்த்தீங்கன்னா ஒரு காலங்கன்று, இந்த சட்டக்கன்று. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. கோடை நல்ல கோடை கட்டிக்குது. நான் இந்த அளவுக்கு வெளிச்சம் இருக்கும்னே நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஏதாவது வெளிச்சம் இருக்குது. வேலையை முடிச்சுட்டு சரி வீடியோ எதிர்பார்ப்பீங்க போடலாம் அப்படின்ட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். மாடு விற்றாலும் விற்கலினாலும் காலையில் உங்களுக்கு இன்னொரு தெளிவாக எடுத்து போடுறேன். விற்றுருந்தா வித்தாச்சுன்னு எழுதி போடுவேன். இப்போ முக்கியமாக சேல்ஸ் வந்து இந்த 2 கன்று மாடு தான். எப்படி எனங்கிறத சொல்கிறேன்.